பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு புதன்கிழமை, வைகாசி மாதம் மூணாம் தேதி சித்தயோகம் கூடிய சுபமூர்த்த நாளாகும். மதியம் ஒன்று ஒன்று இருபது மணி வரை சஷ்டியும் பின் சப்தமியும். திருவோண நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும். ஒருவருக்கு சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புக்கு ஏற்றாற்போல் தசாபுத்தி காலங்களில் கோச்சார கிரக அமைவே ஒருவருடைய அன்றாட வாழ்வை நடத்துகின்றன. இதில் உள்ள இந்த மூன்று தொடர்புகளும் ஏற்படும் மாறுபாடுகளால் தான் நன்மையாகவும் தீமையாகவும் பலன் அமைகின்றன. ஆனால் இது ஒன்பது கிரகங்களுக்கு ஏற்பத்தான் செயல்பாடுகள் இருக்கும். இதைத்தான் விதி என்கின்றோம். நல்லது நடந்தால் யோகம் என்றும் தீமைகள் நடந்தால் விதி என்றும் அழைக்கின்றோம். அதாவது நாம் பல பழமொழியில் விதியை மதியால் வெல்வது என்று உள்ளது. இதற்கு ஏற்பத்தான் நம்முடைய சுய ஜாதகத்தில் உள்ள விதியை மதியால் வெல்ல பெயரியல், அதாவது நியூமராலஜி என்று கூறுகிறோம். அப்படி என்றால் நாம் பிறந்த தேதி, நேரம், மாதம், வருடம் வைத்துத்தான் சுய ஜாதகத்தை அமைக்கிறோம். ஆனால் இவற்றைய இவற்றையில் எவைகளெல்லாம் நம்மால் மாற்ற இயலாது. ஆனால் பெயர் மட்டும் நம்மால் வைக்க முடியும். இதனால்தான் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முதல் எழுத்து இதில் தான் இருக்க வேண்டும் என்று வகுத்துள்ளனர். அதாவது எந்த கிரகம் நம் ஜாதகத்தில் வாழ்நாள் முழுவதும் நன்மை பயக்குமோ அந்த கிரக எண்ணில் பெயர் அமைத்து அமைவதால் கெடுதல்கள் இல்லாமல் மகிழ்வான வாழ்க்கை வாழ இயலும். இந்த பெயரியல் நியூமராலஜி பற்றிய பதிவு நாள்தோறும் ஒவ்வொரு தேதியும் பெயர் எண்ணுக்கான பலன்களும் பாதிப்பும் பரிகாரம் என்ற தலைப்பில் பதிவு வந்து கொண்டிருக்கிறது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் எல்லா எல்லா தேதிகளும் பெயர் எண்ணும் நாள்தோறும் ஒவ்வொன்றாக வர இருக்கின்றன. எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் பதிவு ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். மேலும் நாளை நியூமராலஜி பற்றி எப்படி செயல்படுகின்றது என்பதை பார்ப்போம். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வேலையிலும் தொழிலும் அறிவாற்றல் பளிச்சிடும். கல்லூரியில் படித்து முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பை பெறக்கூடிய சூழலும் தகவல்களும் இன்று உண்டாகும். சிலர் தாயார் மூலம் வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். நண்பர்கள் தொழில் வேலைக்கு உதவுவார்கள். வீடு வாகன தொழிலில் நல்ல வியாபாரம் இன்று நடைபெறும். வேலை பெற முயற்சித்தவர்களுக்கு இன்று வேலை கிடைக்கும். நிலம் இடம் வாங்கி விற்பவர்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சிலர் வீட்டில் நடக்கும். சிலர் சுப நிகழ்ச்சிகள் சென்று வருவீர்கள். நண்பர்கள் வீட்டிலும் நடைபெறும். கல்வி கற்க பயணம் உண்டாகும். வேலை சம்பந்தமான பேச்சு இன்று வீட்டில் இருக்கும். ம மனத்தெளிவு இன்று ஏற்படும். வேலை தொழில் பற்றிய எண்ணமும் திட்டமும் போடுவீர்கள். போன் தகவல்கள் இன்று நன்மையை அளிக்கும். அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். ரிஷபம், உறவினருடன் பயணம் இன்று ஏற்படும். அவர்களுடைய உதவியும் ஆதரவும் இன்று இருக்கும். சிலர் அவர்கள் மூலமாக பண உதவி கூட பெறுவீர்கள். கோயில் வழிபாட்டுக்காக பயணம் இன்று இருக்கும். தங்கையின் ஒத்துழைப்பும் உதவியும் நன்மை அளிக்கும். போன் தகவல்கள் ஆதாயத்தையும் பணவரவையும் கொடுக்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரணையாகவும் உதவிகரமாகவும் இருப்பார்கள். சிலரது மாமனார் தக்க நேரத்தில் உதவி செய்வார்கள். புதிய போன், டிவி, இன்டர்நெட் என ஏதாவது ஒன்று இன்று வாங்குவீர்கள். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இன்று ஏற்படும். வியாபாரம், பத்திரிகை துறையில் புதிய வேலைவாய்ப்பை பெறுவதற்கான தகவல் இன்று வரும். அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் கேட்டலும் இன்று நலம் தரும். மிதுனம், விரைய செலவும் கணவன் மனைவிக்காக செலவு செய்வீர்கள். சிலர் சுகபோகங்களுக்காக செலவு உண்டாகும். மனக்குழப்பம், பேச்சில் தடுமாற்றம் என இருக்கும். இன்று சந்திரன் அஷ்டமமாகி இருப்பதால் மனதும் மூளையும் வேகமாக வேலை செய்யாது. எனவே இன்று விநாயகர் அம்பாளை வழிபட்டு தோப்புக்கரணம் போட்டு நாளை துவக்கினால் மற்றவர்கள் ஈடாக இன்று சிறப்பாகவும் செயல்பட இயலும். மனது முழுவதும் இன்று சுகபோகங்களிலே நாட்டம் இருக்கும். வேலையில் மந்தமாகவும் செயல்படுவீர்கள். சிலரது மறை சிலருக்கு மறைமுக வருமானம் உண்டாகும். முகம் பளிச்சிடும். சிலர் நிலுவையில் உள்ள போனஸ், இன்சென்டிவ் கிடைக்கப் பெறுவீர்கள். விநாயகர் அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். கடகம், பிரிந்திருந்த கணவன் மனைவி சந்திப்பும் இன்று பேச்சும் சந்தோஷத்தையும் மகிழ்வையும் கொடுக்கும். நண்பர்களுடன் சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறும். அவர்களின் உதவியும் ஆதரவும் இன்று இருக்கும். காதலர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். மகிழ்வான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிய தொழிலில் பார்ட்னர் அமைவதற்கான சூழல் உண்டாகும். வரன் பேச்சும் வரன் பார்த்தலும் மகிழ்வை கொடுக்கும். உங்களுக்கு வயது மூத்த பெண்களால் ஆதாயமும் உதவியும் ஏற்படும். புதிய நண்பர்களும் அறிமுகமாவார்கள். சிலர் கடன் பிரச்சனை இருக்கும். வயிறு உபாதைகளும் உண்டாகும். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். சிம்மம், விரய செலவுகளும் இழப்புகளும் எதிரிகளுக்கே சென்றுவிடும். சளி தொந்தரவும் காய்ச்சலும் சிலருக்கு உண்டாகும். இன்று மருத்துவ செலவு ஏற்படும். சிலர் வெளிநாட்டில் கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுவார்கள். பயணம் உண்டாகும். கடன் வாங்கி சிலர் செலவு செய்ய நேரிடும். செருப்பு கொலுசு அருந்து செலவு ஏற்படும். இரவில் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதமும் வருத்தமும் உண்டாகும். எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தாயாருக்கு இன்று மருத்துவ செலவு ஏற்படும். ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் உண்டாகும். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, புதிய பதவி பொறுப்பு சிலருக்கு இன்று கிடைக்கும். எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டமும் ஆதாயம் இன்று ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். கலைத்துறையில் இன்று ஏற்றம் தரும் நாள். மாப்பிள்ளை மருமகள் உதவியும் கவனிப்பும் பிரமிக்க வைக்கும். நல்ல கல்லூரிகளில் கல்வி கற்க வாய்ப்பும் உதவியும் இன்று கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் இன்று நல்ல செய்தியை கிடைக்கப் பெறுவார்கள். பிள்ளைகளுடன் பயணம் உண்டாகும். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்பு இன்று ஒரு சிலருக்கு உண்டாகும். வீடு வாகன தொழில் இன்று ஒரு சிலருக்கு அமையும். இந்த தொழில் உள்ளவர்கள் நல்ல ஏற்றம் பெறுவார்கள். நீண்ட நாள் விற்காத வீடு இடத்திற்கு இன்று வாங்க சிலர் வருவார்கள். இன்று வேலையை பற்றிய சிந்தனை மேலோங்கும். நண்பர்கள் உதவியால் சிலருக்கு வேலையும் தொழிலும் உண்டாகும். புதிய வேலைகளுக்கான திட்டமும் இன்று ஏற்படும். தொழிலை வரும் காலத்தில் எவ்வாறு அமைத்துக் கொள்வது என யோசனையும் ஆலோசனையும் இன்று ஏற்படும். இவை அனைத்தும் நிறைவேறக்கூடிய சாதகமான சூழல் இன்று ஏற்படும். உங்களது வயதுக்கு மூத்த பெண்களாலும் தாயாலும் அனுகூலம் உண்டாகும். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், கல்லூரியில் படிப்பு சம்பந்தமாக வெளியூர் பயணம் உண்டாகும். உறவினர்களுடன் தெய்வ வழிபாட்டுக்காக பயணம் செய்வீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு சிலருக்கு போன் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு தந்தை மூலம் போன் வாங்குவீர்கள். டிவி, லேப்டாப், இன்டர்நெட் கனெக்ஷன் சிலர் வாங்கக்கூடும். போன் தகவல் எல்லாம் இன்று பணவரவை கொடுக்கும். தெய்வ வழிபாட்டு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். தந்தையின் பேச்சும் தொடர்பும் ஆறுதலையும் புது உத்வேகத்தையும் அளிக்கும். தங்கை வெளியூரிலிருந்து வருவார். அவர்களுடன் சிறு பயணம் ஏற்படும். அம்பாள் சக்கரத்தாழ்வார் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, நஷ்டத்தில் வருமானம், இழப்பில் ஆதாயம் என்பது போல் ஏற்பட்ட இழப்புகளிலிருந்து கொஞ்சம் பணவரமையும் வருமானத்தையும் பெறுவீர்கள். மறைமுக வருமானம் இன்று இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்சென்டிவ் போனஸ் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மருத்துவ காப்பீடு மூலம் பணம் எதிர்பார்த்தவர்களுக்கு பணம் கிடைக்கும். இன்ஸ் இன்சூரன்ஸ் கிளைமிலிருந்து செய்திருந்தவர்களுக்கு பணவரவு ஏற்படும். தீமைகளும் இன்று நன்மை ஏற்படும் நாள். அம் அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், நண்பர்களும் தொழில் பார்ட்னர்களும் தேடி வந்து உதவும் நாள். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல பாசமும் அன்பும் இருக்கும். ஒருவருக்கொருவர் வேலைகளை பகிர்ந்து கொண்டு நல்ல அந்யோன்யமாக இருப்பார்கள். தொழிலும் வேலையிலும் உதவி புரிவார்கள். நண்பர்கள் மூலம் வருமானமும் புகழும் உண்டாகும். வரன் தேடுபவர்களுக்கு வரன் அமையும். சிலருக்கு திருமண உறுதி வார்த்தை கூட இன்று நடைபெறும். ஏஜென்சி கமிஷன் தொழில் புரிவோருக்கு நல்ல யோகமான நாள். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், எதிரிகளும் எதிர்ப்பாளர்களும் இன்று காணாமல் போவார்கள். நோய் குணமாகும். சளி காய்ச்சல் அவதியுற்றோர் இன்று புது பொலிவுடன் திகழ்வார்கள். முகம் பளிச்சிடும். வாங்கி கடனெல்லாம் விரைய செலவு செய்ய நேரிடும். இன்று புதிய காலணிகள் கொலுசு வாங்குவீர்கள். பயணம் உண்டாகும். சிலர் மருத்துவ பார்ப்பதற்காக பயணம் ஏற்படும். கடன் வாங்க கூட சிலர் பயணம் மேற்கொள்வீர்கள். வயதுக்கு மூத்த பெண்களால் செலவு ஏற்படும். வீண் வழக்குகளாலும் செலவு உண்டாகும். அம்பாள் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், அக்காவால் எதிர்பாராத உதவியும் ஆதாயம் உண்டாகும். அவர்களுடைய அவர்களுடன் கேளிக்கை பொழுதுபோக்கு என சந்தோஷமாக இருப்பீர்கள். சொந்த ஊரிலும் உறவினர்கள் வழியில் உள்ள பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைப்பார்கள். மாப்பிள்ளை மருமகள் உதவியும் அனுசரணையும் உண்டாகும். மாமன் வழி லாபமும் மகிழ்வும் இன்று இருக்கும். பிள்ளைகளால் பெருமையும் ஆதாயமும் உண்டாகும். கல்லூரிகளில் இலவசமாக படிக்க சிலருக்கு வரும் வாய்ப்பும் உதவியும் உண்டாகும். குழந்தை பேர்களுக்காக காத்திருப்பவர்கள் இன்று நல்ல செய்தியை பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் இன்று நன்மையை கொடுக்கும்.